திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அரைசனே என்பற்கடியனேனுடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பெறாமன்னும் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் Thiruvasagam உம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லார் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. இல்லாமல்ல ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் பன்னார்மொழி எம்மையுடனாகிய திருநணாவுடை பெருமானுடைய திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, நந்தம் பெருமக்களாகிய நாயன்மாருடைய திருவடி தாமரைகளையும் அடிநாயேனை இச்செந்நெறியில் ஆற்றுப்படுத்திய அருகுருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து, எல்லாமல்ல பெருமானுடைய கருணையினாலே திருவாசகமாகிய ஞான நூலினை சிந்திப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற அடியார் பெருமக்களாகி உங்கள் அனைவருடைய திருவடிகளுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை உங்களுடைய திருவடிகளுக்கு உரித்தாக்கி கொண்டு, அன்பர்களே, இந்த திருவாசக சிந்தனை என்ற ஒரு வகுப்பானது நமது கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் சொன்னது போல திருப்பூரில் பல்வேறு வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகுப்புகளில் இந்த திருவாசக வகுப்பு புதிய ஒரு இடத்தில் நடைபெற இருக்கிறது. இப்போ ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் நூலுக்குள்ளே நம்ம சென்று விடலாம். நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தின் சார்பாக சைவ சித்தாந்த வகுப்புகள் தமிழகம் முழுக்க மட்டுமல்ல, தமிழகத்தை கடந்தும் சில பகுதிகளில் அயல் நாடுகளிலும் அந்த வகுப்பு நடைபெறுகிறது.
அந்த வகுப்புகள்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டத்திலிருந்தே அந்த தொகுப்பானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கோயம்புத்தூர் மணிவாசகர் அருட்பணி மன்றம் சார்பாக சைவ பாட வகுப்பு என்ற ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பெறுகிறது. அப்படி தொடங்க பெறுகிற பொழுது அப்பொழுது இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் திருவாவடுதியில் இருக்கும் பொழுது சில அன்பர்கள் சன்னிதான இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு வகுப்பு நமக்கு போட்டியாக பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் இது மாதிரி சைவ சித்தாந்த வகுப்பை நடத்துகிறார்கள் அப்படின்னு சில அன்பர்கள் போய் சொன்னாங்க. அப்போ குருமகா சன்னிதானம் ஒரே ஒரு உவமை சொன்னாங்க. அதாவது என்ன சொன்னார்கள் அப்படின்னு கேட்டால், நோயாளிகள் மிகுதியாகிற பொழுது மருத்துவமனைகள் கூடுதலாக இருப்பது தான் சிறப்பு. எனவே அதுபோல நம்முடைய சைவ செந்நெறி தழைப்பதற்காக யார் யார் எந்தெந்த வகையில் பணி செய்ய முடியுமோ அத்துணை வகையிலும் இந்த ஞான செய்திகள் மக்களுக்கு போகணும். எனவே ஒரு மருத்துவமனை எப்படி ஒரு ஊரில் ஒரு மருத்துவமனை தான் இருக்கணுமா என்ன, பல மருத்துவமனை இருந்தால் தானே எல்லாருக்கும் பயன்படும். அதுபோல் இதுபோல ஞான வேள்வி எல்லோரும் செய்யட்டும் என்று குருமகா சன்னிதானங்கள் ஆசி உரை வழங்கினார். இது ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த நிகழ்வு. அப்படி ஒரு நிகழ்வை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், நமக்கு புதிய பேருந்து நிலையம் ராயபுரம் டிகேடி மில்லில், அப்புறம் குமாரசாமி திருமண மண்டபத்தில், இன்னும் பல பகுதிகளில் இதுபோல் ஞான செய்திகள் நடக்கும் பொழுது இது ஒரு வகுப்பு கூடுதலாக நமக்கு இது தேவையா என்ற ஒரு கேள்வி இருக்கலாம், அவசியமாக என்று இருக்கலாம். அப்படிங்கிற கேள்விகளுக்கு விட என்னன்னு கேட்டால், நாம் இருக்கும் பகுதியில் நமக்கான ஒரு வகுப்பு இருக்குமானால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பயன்பெறுவார்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த ஞான வேள்வியானது இன்றைய நாளில் தொடங்கப்பெற இருக்கிறது. நேற்று நினைந்து இன்னைக்கு இது நடக்கலை. நம்முடைய தொண்டர் பெருமக்கள் ஏறத்தாழ ஒரு இரண்டு ஆண்டுகளாக அவ்வப்போது அவ்வப்போது கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நம்முடைய பணிச்சூழல் காரணமாக அவங்களுக்கு இசைவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையலை. காரணம், நிறைய திருப்பணிகள், அதற்கான முயற்சிகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கும் பொழுது இருக்கிற வகுப்புக்கே நேரம் கொடுக்க முடியாத ஒரு சூழல் என்பதனால பிறகு பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே கொஞ்சம் எவ்வளவு இயலுமோ அவ்வளவு தூரம் அதை சிந்தனையை தள்ளி தள்ளி வைத்து கொண்டே வந்தோம். இப்போ திருவரு கருணை சரி, நீண்ட நாட்கள் பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படும் என்பார் திருநாவுக்கரசு பெருமான். இறைவனை நாம் பல நாள் அழைத்தால் இவன் நம்ம ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருக்கான் என்று ஒரு நாள் நம் முன் வருவார் என்பது திருநாவுக்கரசர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அதுபோல் நம்முடைய தொண்டர்கள் பல நாளும் இதை சிந்தித்து கொண்டிருந்தார்கள். எனவே நமக்கு அங்கே பெரிய புராணம், சிவபுராணத்தை நமக்கு முழுமையாக திருவாச சிந்தித்து பெரிய புராணத்துக்கு இரண்டாம் சுற்று வந்தாச்சு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கருதி கொண்டே அப்படியே தள்ளி கொண்டு வந்த ஒன்று. இறைவனுடைய கருணையும் காலம் நியதி மூல முதலான தத்துவங்களும் இன்றைய நாளில் கூடியிருப்பதனால இன்றைய நாளில் இந்த நிகழ்வை, அதுக்கு ஒரு வளாகம் ஒன்று வேண்டும், எங்கேயாவது ஒரு பக்கம் சிந்திக்கணும். பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், இந்த குழந்தைகள், அலுவலகத்துக்கு செல்லக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க பணியை முடித்த பிறகு காலையில் நமக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும் என்பதனால இந்த வகுப்பை காலை நேரம் சிந்திச்சா மதிய உணவுக்குள்ளே அந்த பள்ளிக்கூடம் சென்றவர்கள் திரும்பி வருவதற்குள்ளே இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அன்பர்கள் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு கருதி இதனால் இந்த வகுப்பை காலை நேரம் வைத்து கொள்ளலாம். ஒரு பத்து முப்பதுக்கு தொடங்கி பனிரெண்டு முப்பதுக்கு நிறைவு செய்து விடலாம் என்று கருதி இருக்கும். மாதத்துக்கு இரண்டு வகுப்பாக வைத்து கொள்ளலாம் என்ற சிந்தனையும் இருக்கிறது. அதுக்கான ஏன்னா பணிச்சூழல் காரணமாக நான்கு வகுப்பு கூட வைக்கலாம், நமக்கு பணிச்சூழல் இருப்பதனால அது கொஞ்சம் இரண்டு வகுப்பாக வைத்து கொள்ளலாம் என்று, அது கூட ஓரிரு மாதங்களுக்கு ஒரு வகுப்பு மட்டும் வைத்து கொண்டு பிறகு உங்களுக்கு இரண்டு வகுப்புக்குரிய நாள் அறிவிக்கப்படும் என்பதை பணிவோடு தெரிவித்து கொண்டு, Thiruvasagam என்கிற இந்த ஞான வேள்வியில சிந்தனைக்கு சிந்திப்பதற்கு எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை பேராசிரியர் வையாபுரி ஐயா அவரிடத்துல அவர்களிடத்துல நேரடியாக இந்த நூலை பாடம் கேட்கிற வாய்ப்பு அமைய பெற்றது. அதனுடைய பயன் அவங்க நிறைய செய்திகளை கொடுத்திருக்கிறாங்க. அதில் நம்ம அறிவு எவ்வளவு வாங்கிக் கொள்ள முடியுமோ அதை வாங்கி கொண்டு திருவருள் உணர்த்துவதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த ஞான வேள்வியை கருதி அதற்குள்ளே நம்ம செல்லலாம். எப்பொழுதுமே ஞான செய்திகள் நமக்கு கேட்க கேட்கத்தான் புரிபடும், கேட்ட மாத்திரத்தில் புரிபடக்கூடியவை அல்ல. இறைவனுடைய கருணையை உயிர்கள் திரும்ப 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 கேட்கணும். அப்படி கேட்கும்போது தான் அந்த அறியாமை என்கிற இருள் சிறிது சிறிதாக நீங்கி அறிவு என்ற ஒன்று மெல்ல மெல்ல வளரும். அந்த உயர்ந்த பக்குவம் உடையவர்களுக்கு கேட்ட மாத்திரத்தில் விளைஞ்சிரும். நம்போன்று இருக்கக்கூடியவர்களுக்கு திரும்ப திரும்ப கேட்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இறைவனை நோக்கிய பயணமும் அறிவு வளர்ச்சியும் அமையும் என்பது நம்முடைய பெருமக்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் திருவாசகத்தை இரண்டாவது சுற்றாக நாம் சிந்திக்கக்கூடிய வாய்ப்பாக அமையப்பெறுகிறது. அடியனை பொறுத்தவரையில் இந்த திருவாசக நூலை நமக்கு பாப்பம்பட்டியில் முழுமையாக சிந்தித்து நிறைவு செய்திருக்கிறோம். நம்முடைய திருப்பூரில் ஒரு முறை முழுமையாக நிறைவு செய்திருக்கிறோம். பாலக்கோடு, தருமபுரி பக்கத்தில் பாலக்கோடு என்ற பகுதியில் ஏறத்தாழ ஒரு எண்பத்தைந்து விழுக்காடு நிறைவு செய்துட்டோம். ஒரு பதினைந்து விழுக்காடு தான் வகுப்பு முடிக்கணும். ஏறத்தாழ நம்ம ஒரு நாற்பது பதிகத்துக்கு மேலே வந்துட்டேன். ஒரு பதினோரு பதிகம் என்னமோ சொல்லணும். இந்த இடையில் வந்த தொற்றின் காரணமாக ஒரு இடைவெளி கொடுக்கப்பட்டது. இன்னும் அது நிறைவு செய்யப்படாமல் நிற்க. மற்றபடி இந்த நூல் இங்கே வரிசையில் பார்க்கும் பொழுது திருப்பூரில் இருக்குது, பாப்பம்பட்டியில் இருக்குது. இப்போ நான்காவது இடத்துல இந்த நூலை சிந்திக்கிற ஒரு வாய்ப்பை பெருமானுடைய கருணை வழங்கியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்து கொண்டு, இந்த சிந்தனை கேட்பவருக்கு எவ்வளவு பயன் விளையும் என்பதை விட சிந்திப்பவருக்கு பயன் அதிகம். அதனால் உங்களை விட லாபம் எங்களுக்கு தான். உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னா எவ்வளவு கிடைக்கும்னு தெரியாது, ஆனால் எங்களுக்கு கூடுதலான பயன் கிடைக்கும். காரணம் என்னவென்றால், அந்த வரிகள் திரும்ப திரும்ப சிந்திக்கும்போது ஏதாவது ஒரு பாட்டில் ஏதாவது ஒரு வரிகள் நம்ம நெஞ்சுக்குள்ளே போய் தங்கி நின்றுடும். அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், எதையாவது ஒன்றை பேசி கொண்டு இருப்போம், இந்த வரிகள் அங்கே வந்து நிற்கும். இப்படி தான் மணிவாசகர் அருள் செய்திருக்கிறார் என்று சொல்வதற்கு ஏதுவாக நிற்கும். பெரிய பெரிய மேடைகள், பெரும் பெரும் பேச்சாளர்கள் அங்கெல்லாம் போய் பேசுகிற பொழுது ஏன் தடையில்லாமல் பேச முடிகிறதுனா, நாம் சிந்திப்பது தொடர் வகுப்பு. இது ஒன்றும் சொற்பொழிவு அல்ல. இது நம்ம வந்து எவ்வளோ நாட்களை முடிக்கணும், இப்படி தான் பண் அப்படி இல்லை. இது வகுப்பு என்பதனால ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சொல்லும் எவ்வளவு இறைவன் கருணை கூட்டுவிக்கிறதோ அந்த அளவுக்கு அவற்றை சிந்திக்க போகிறோம். அதனால் இறைவனுடைய கருணையினால் இதனுடைய லாபம், எங்கள் ஆசிரியர் சொல்லும்போது சொல்வார், ஒரு மாணவன் ஒரு நூலை நல்ல சிறந்த மாணவனாக இருந்தாலும் கூட அவன் எவ்வளவு நன்கு கற்றுக்கொண்டாலும் அந்த நூல் அவன் அறிவுக்குள்ள ஐம்பது விழுக்காடு தான் தங்கி நிற்கும். அந்த சிந்தனை எப்போது எழுபத்தைந்து விழுக்காடாக மாறும் அப்படின்னு கேட்டால், தன் நிலை ஒத்திருக்கிற மற்றொரு மாணவனிடத்துல அந்த பாடத்தை கொஞ்சம் அவன் கலந்து பேசணும். நான் இன்னைக்கு படிச்சுட்டேன், மனப்பாடம் பண்ணிட்டேன் அப்படின்னு என் அளவில் நிற்பதை விட, என்னை போன்று படித்திருக்கிற ஒரு மாணவன் அப்படிங்கிற ஒரு முறையில் அவனிடத்துல இன்னைக்கு நம்ம பாடம் ஆசிரியர் சொன்னது என்ன சொன்னார் பார்த்தியா, இந்த பாடம் பார்த்தியா, இந்த வரியை பா அப்படின்னு அந்த மாணவன் தன் நிலை ஒத்திருக்கிறவரோடு கலந்து பேசணும். அப்படி பேசுனா இந்த அவன் கற்றுக்கொண்ட கல்வி எழுபத்தைந்து விழுக்காடாக மாறும்.
அப்போ ஐம்பது எழுபத்தைந்து ஆடு விழுக்காடாக மாறணும்னா நாம் எவ்வளவு படித்து மனப்பாடம் பண்ணி, இப்போ அறுநூற்றம்பத்தெட்டு பாடை மனப்பாடம் பண்ணிடலாம், எந்த பாட்டை கேட்டாலும் சொல்ல முடியும் அப்படின்னாலும் அந்த பாடலை சிந்திக்கிற வகையில் பார்க்கும்போது அந்த ஞான நூல் கருத்தினை நம் நம்மை போன்ற அந்த ஒத்த சிந்தனை உடையவரிடத்துல அதை பற்றி பேசணும். இன்றைக்கி ஒரு பாட்டு பார்த்தனே, என்னவா இருந்தது அந்த பாட்டு அப்படின்னு அதை பற்றி பேசணும். அப்படி பேசுகிற பொழுது அந்த சிந்தனை எழுபத்தைந்து விழுக்காடாக மாறும். சரி, இந்த எழுபத்தைந்து விழுக்காடு நூறாக எப்போ மாறும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் கற்றுக்கொண்டதை பிறருக்கு சொல்லுகிற பொழுது தான் நூறாக மாறும். இது பேராசிரியர் வையாபுரி ஐயா அவர்கள் அறிவுறுத்திய செய்தி. இப்போ என் போன்று இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நூறாக ஆகணும் அப்படின்னு பெருமான் கொடுக்குற வாய்ப்பு இது. நான் ஐம்பதாகவே நிற்காத, எழுபத்தைந்தில் நிற்க வேண்டாம், கொஞ்சம் நூறை நோக்கி வா என்று அருள் செய்கிற கருணையாகத்தான் இந்த வகுப்பை பார்க்கிறோம். இதில் அதனால தான் முன்னே நான் தொடங்கும் போதே சொன்னேன், உங்களுக்கு லாபம் இருக்கிறதோ இல்லையோ, சொல்லுகிற எங்களுக்கு லாபம் நிறைய இருக்கிறது. இறைவனுடைய கருணை இந்த மனித பிறப்பில் அவனை அறிவது தான் அறிவினுடைய எல்லை என்கிறார்கள். எனவே இறைவனை அறிகிற அறிவு தான் உயர்ந்த அறிவு. நமக்கு அதை கற்றனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்பார் வள்ளுவ பெருந்தகை. கற்ற கல்வியின் பயன் நுண் அறிவுடைய இறைவனுடைய திருவடியை தொழணும்பர். அப்போ இறைவன் திருவடியை தொழலைன்னா அந்த கல்வி நிறைவு பெறாது, முழுமை பெறாது என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கில் அமையப்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள்லாம் எளிதான ஒரு பெரிய உயர் கல்வி, நம்ம நிறைய டிகிரிலாம் படிச்சிருக்கிறோம் அப்படிலாம் இல்லை. நானும் உங்களை போல் ஒரு எளிமையான முறையில் ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தான் நானும் இந்த உலகியல் கல்வியில் படித்த படிப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தான். ஆனாலும் பெருமானுடைய கருணை நல்ல ஆசிரிய பெருமக்களிடத்தில் பாடம் கேட்கிற வாய்ப்பு அமைந்தது. அந்த வகையில் பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயாவிடத்திலும் வையாபுரி ஐயாவிடத்திலும் பாடம் கேட்கிற வாய்ப்பு கிடைத்தது. அதனோடு தொடர்புடைய வகையில் திருமுறை சார்ந்த வழிபாடுகள் தொடர்ந்து திருமுறைகளுக்குள்ளேயே இருந்து கொண்டிருந்ததுனால கொஞ்சம் நமக்கு இவையெல்லாம் எளிதாக அமைந்து விட்டது. இல்லைன்னா ரொம்ப கடினம் ஒன்று. அந்த கடினமான ஒரு வாய்ப்பை இறைவனுடைய கருணை எளிதாக மாற்றி கொடுத்தது அவனுடைய கருணை தான். எல்லையில்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் பார் மணிவாசகர். நீங்கள் சில வரிகளை பார்த்தா படிக்கும்போது அந்த வரி நமக்காகவே சொல்லப்பட்டதாக தோணும். இந்த வரி என்னை சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால் பதிகத்தில் ஆங்காங்கு தொட்டு தொட்டு பார்க்கலாம், இது என்னத்தான் சொல்லியிருக்கிறது. ஏன்னா நீங்கள் அந்த வரியின் பொருள் உங்கள் அறிவுக்குள்ளே புரிகிற பொழுது அப்போ தெரியும் இது என்ன என்னைத்தான் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம் நீங்கள் திருவாசகத்துக்குள்ளே காணலாம். எனவே Thiruvasagam இன்றைய நாளில் நமக்கு பன்னிரு திருமுறைகளில் அதிக பாராயணம் செய்கிற நூல் Thiruvasagam தான். இன்னைக்கு கூட உலகத்தின் ஏதேனும் ஒரு பகுதியில் முற்றும் ஓதுகிற நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக நமக்கு தெரிஞ்சு திருவாதவூரில் இன்னைக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் Thiruvasagam முற்றும் ஓதுகிற நிகழ்வு என்று கடந்த ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கப்பெற்று இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது நீங்களாக எங்கேயாவது ஒரு தொண்டர்கள் ஏதேனும் ஒரு இடத்துல முற்றும் ஓதுகிற நிகழ்வை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே பன்னிரு திருமுறைகளில் அதிக பாராயணத்திற்கு எடுத்துக்கொண்ட நூல் Thiruvasagam தான். இந்த Thiruvasagam நிறைய கருத்துக்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார்னாங்க. Thiruvasagam நீங்கள் பாடலும் பாடலுடைய பொருளும் சிங் சிந்திக்க தொடங்கினால் நம்ம அறிவை அப்படியே கரைத்து விடும். நம்மகிட்ட இருக்கிற தன் முனைப்புகளை, நமக்காக இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை எல்லாம் கரைத்து கரைத்து சிவமாகிய செம்பொருளோடு கொண்டு சேர்த்து விடும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் திருவாசகத்துக்கு உண்டு. காரணம் என்னவென்றால், இந்த நூல் இயற்கை வர்ணனை என்பதையெல்லாம் சும்மா ஒரு நீங்கள் மாணிக்க வாசகரை ஒரு புலவர் அப்படின்னு சொன்னால் அவர் ஊமையே சொல்லாமல் விட்டுட்டாரேன்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காக ஒன்று ரெண்டு காட்டியிருப்பார் அவருடைய பாடலில். ஆனால் பெரும்பாலும் இந்த நூலுக்குள்ளே என்ன காணப்படுகிறது அப்படின்னு கேட்டால், அந்த பெருமானுடைய கருணையைத்தான் விதந்து விதந்து பாடுகிறார். அப்படி ஒரு கருணை அந்த நூல் முழுக்க காணப்படுகிறது. அதை உணர்கிற பொழுது நமக்கும் அந்த கருணைக்கு உரியவர்களாக நம்மை Thiruvasagam உயர்த்துகின்ற ஆற்றலை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடியதை நாம் காண முடியும். அந்த வகையில் Thiruvasagam என்று சொல்லக்கூடிய இந்த ஞான நூல் எளிதாக எல்லாரும் பாராயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய நூல். இப்போ நீங்கள் தேவார திருப்பதிகம் எடுத்துக்கொண்டால் அதுக்கு பன்முறைன்னு ஒன்று இருக்கிறது. அது கொஞ்சம் பாடல் படிக்கணும், இசை தெரிந்திருக்கணும். அந்த முறையை தவறி பாடுனா நாலு பேர் கேள்வி கேட்பாங்க, ஏய்யா இது என்ன பண்ணு, நீ என்ன பண்ணல பாடிட்டுருக்க அப்படின்னு ஒரு நம்மளை ஒரு கேள்வி கேட்பதுக்கு இடம் இருக்கிறது. அப்போ நாம் ஏதோ தெரிஞ்சவாறு படிக்கிறேங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பண்ணமைவு என்ற ஒன்று இருக்கிறது. Thiruvasagam அப்படி இல்லை. நீங்கள் என்ன வாரம் வேணாலும் பாடலாம், இந்த வகையில் தான் பாடணும் அப்படிங்கிற கட்டுப்பாடெல்லாம் இல்லை. பெரும்பாலும் மரபு சார்ந்த ஓதுவாமூர்த்திகள் மோகனம் என்கிற ராகத்தில் பாடுவதுண்டு. ஏன் மோகனத்தை எடுத்தாங்கன்னா, மோகனம் அப்படியே மெலோடியாக நெஞ்ச உருக்கக்கூடிய ஒரு ராகம் அது. அதனால் மோகனத்தை அவங்க அதை குறிப்பாக எடுத்துக்கொண்டார்கள். அதே சமயத்தில் மோகனத்தில் தான் பாடணுங்கிறதெல்லாம் இல்லை, அது அவங்க வழிவகுத்து கொண்டது தான். திருவாசக பண் அடைவுக்குள் இருப்பது இல்லை. இதை நீங்கள் காவடி சிந்து போல கூட படிக்கலாம். நீங்கள் ஒரு கிராமிய பாடல்கள் எப்படி பாடுவாங்களோ அதுபோல் பாடலாம். எனவே எந்த வகையிலும் இந்த நூலை நீங்கள் பாடலாம். அதனால தான் எல்லார்கிட்டையும் அது போய் சேர்ந்துருக்கிறது. இன்றைக்கி ஏன் எல்லாரும் திருவாசகத்தை எளிமையாக படிக்க முடிகிறதுன்னு கேட்டால், இந்த பண் அமைப்பு என்பது அதில் இல்லை. ஆனால் பண்ணோடு பாடணும் அப்படிங்கிற குறிப்பு இருக்கிறது. ஆனால் பண் அதற்கென்ற ஒரு பண் என்று manicka vasagar வரையறை செய்யலை. நீங்கள் உங்களுக்கு எது இயலுமோ அந்த இந்த இசையில் நீங்கள் பாடலாம் என்ற ஒரு குறிப்பு நமக்கு வழங்கியிருப்பதையும் இதன் வழி நாம் காண முடிகிறது. எனவே அந்த வகையில் Thiruvasagam எளிதாக எல்லாராலையும் படிக்கப்படுகிற ஒரு நூலாக இருக்கிறது. கடுமையான சொற்கள் இல்லை. நம்ம அகராதி எடுத்துக்கொண்டு இந்த சொல்லுக்கு என்னவா இருக்கும், அந்த சொல்லுக்கு என்னவா இருக்குன்னு தேடுகிற அளவுக்கு கடுமையான சொற்களை பார்க்க முடியாது. எல்லாம் எளிதான சொற்களாகவே அமையப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த நூல் நமக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது.